ம்.
தையல் மிஷின் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
வச்சா வந்து வீடு நல்லா இருக்காது, பிரச்சனையா வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷினை வச்சு வியாபாரமும் பண்றாங்க.
ம்.
எது சார் சரி?
ம்.
இப்போ தையல் மிஷின் வீட்டில் இருக்கிறது சரிதானா?
ம்.
வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
எனக்கு நிறைய ஃபோன் பண்ணாங்க. என்ன சார் தையல் மிஷின் வைக்கலாமா? வைக்கக்கூடாதா? பாதிப்பா? அப்படின்னாங்க. இப்போது தையல் மிஷின் அப்படின்னா, நீங்கள் ஒரு தையல் மிஷின் வைக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டினுடைய வடமேற்கு பகுதியில் வச்சுக்கோங்க. வேறு பகுதியில் வைக்கிறத தவிர்த்துருங்க. ஒரு வீட்டினுடைய பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் தீர்மானிக்கிறது பெண். இந்த தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் அந்த பெண் அப்படிங்கிறவங்க முன்னேற்றம் அடையணும்.
இன்னமுமே வந்து அந்த தையல் மிஷின் வச்சிருக்கவங்க நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, தையல் மிஷின் வச்சிருக்கும் போது அதுக்கு மேலே நிறைய பொருட்களை வைக்கக்கூடாது, அதிகமாக வச்சோம் அப்படின்னா நமக்கு கடன் பிரச்சனை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானே வந்து ஒரு 2 பேர் 3 பேர் பார்த்துருக்கேன்.
ஒரு சாமானியன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் ஒரு பெண்மணி, தையல் மிஷினுக்கும் கடனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
சார் நமஸ்காரம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார், போன பதிவில் வந்து ஒரு டீ கடைக்கான அமைப்பு என்ன, எப்படி இருக்கணும், லாபம் வரணும்னா எப்படி இருக்கணும், அதோட அமைப்பு சரியில்லைன்னா என்ன விளைவுகள் வரும் அப்படின்றத பார்த்தோம்.
ம். ம். ம்.
இப்போ அடுத்ததாக வந்து மக்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம்.
மக்களில் நம்ம திருவருள் டிவியில் ஆடியன்ஸாக இருந்து என்ன கேட்குறாங்கன்னா, தையல் மிஷின் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
வச்சா வந்து வீடு நல்லா இருக்காது, பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷினை வச்சு வியாபாரமும் பண்ணுறாங்க.
ம்.
எது சார் சரி?
ம்.
இப்போ தையல் மிஷின் வீட்டில் இருக்கிறது சரிதானா?
ம்.
வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா அப்படின்றத கொஞ்சம் விளக்குங்க சார்.
இப்போது இது இப்போ கடந்த வாரம் ஃபுல்லாமே இது ஒரு டாபிக் ஓடிட்டு தான் இருக்குங்க. என்னென்னா, எனக்கு நிறைய ஃபோன் பண்ணாங்க. என்ன சார் தையல் மிஷின் வைக்கலாமா வைக்கக்கூடாதா பாதிப்பா அப்படின்னாங்க. இப்போது தையல் மிஷின் அப்படின்னா கேது அப்படிங்கிறாங்க. தையல் மிஷினை கேது அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஊசியை மட்டும் வச்சு அந்த தையல் தைக்கிறது இல்லை. தையல் மிஷின் அப்போது நீங்கள் சக்கரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. முதல்ல அந்த காலத்துலலாம் எப்படின்னா தையல் மிஷினை கையில் தான் வந்து தள்ளி விடுவாங்க, அப்புறம் காலில் மிதிப்பாங்க. 2 சக்கரங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த சக்கரம் அப்படின்னாலே சூரியனோட அதிபதியாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போது அங்கே கேது மட்டும் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
அப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்த தையல் மிஷின் வச்சுருக்கிறது தப்பு அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து, அது ஏற்புடையதல்ல. இதை தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவிடுறேன். மக்களை வந்து பயமுறுத்தக்கூடாது, ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறத திரும்ப பதிவிடுறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு வீட்டினுடைய பெண்மணி அப்படின்னா ஒரு மகாராணி அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அந்த வீட்டினுடைய தலைவி, இந்த நாட்டினுடைய வாஸ்து அப்படிங்கிற அடிப்படையே வந்து பெண், நிலம், மண், மனை, மனையாள், மனைவி இப்படி சொல்கிறவங்க எல்லாமே அவங்க வந்து ஒரு மகாலட்சுமியின் அம்சம்.
ம். ம்.
ஒரு வீட்டில் ஒரு மகாராணிக்கான அந்தஸ்தை கொடுக்கறது என்னென்னா அவங்களுடைய வருமானம்,
ம்.
குடும்ப சூழ்நிலைகள். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டை முன்னேற்றணும் அப்படின்னா கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு சென்று பணம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் பழைய காலத்தில் இருக்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கூடாதுங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பழைய கால டெய்லரிங் மிஷின்லாம் எப்படி இருக்குன்னா கையில் சுற்றி விட்டு காலில் மிதிக்கிற மாதிரி இருக்கும் பெடல்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கெல்லாம் எல்லாமே மோட்டரைஸ்டு ஆயிடுச்சு. மோட்டர்னால் என்னங்க? அக்னி. அப்போ எப்படி கேது மட்டும் அங்கே வரும்? அப்போ அக்னி அங்கே வருவார்ல. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்க கூடாதுங்க, எல்லாத்தையுமே ஆராய்ந்து பாருங்கள். அப்போது நீங்கள் வந்து இந்த டெய்லரிங் மிஷினை மட்டும் நினச்சி பயப்படவே தேவையில்லைங்க. கடந்த காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுங்க, நான் நிறைய இடங்களை பயணப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கி ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, அரசு பதவியில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் நிறையா வெளிநாடு வெளியூரில் வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே அவங்க அம்மாவோட உழைப்பில் வந்தவங்க நிறையா இருக்காங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா? ஒரு பெண்மணியை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதும் தையல் மிஷின் தான். ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதும் தையல் மிஷின் தான்.
ம்.
ஒரு கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணாகட்டும், அல்லது கணவனை இழந்த பெண்ணாகட்டும், அல்லது கணவன் செயலற்றவனாக வேலைக்கு போகாத ஒரு குடிகாரனாக இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப உதவி செஞ்சது, அந்த வருமானம் ஈட்டுவது எல்லாமே பெண்மணிகள் தான். அவங்க தான் இந்த நாட்டின் கண்மணிகளும் கூட நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
பெண்மையை போற்றணும்னு தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம். பெண்மைக்கு இணை வந்து இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க.
ம்.
அவங்க தான் வந்து இன்றைக்கி என்னதான் ஆண்மகன் வந்து லட்சங்கள் சம்பாரிச்சா கூட அந்த குடும்பத்தை ஒரு நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு வரணும்னா அந்த பெண்ணோட உதவி இல்லாமல் முடியவே முடியாதுங்க.
கண்டிப்பாக.
பெண் இல்லாத வீடு வந்து தனி காட்டுக்குள்ளே ஒரு மனுஷன் இருக்கிறது மாதிரி தான். அவனுக்கும் அந்த அந்த நாட்டுக்கும் எந்த விதமான சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ முடியும். பெண் தான் வந்து நம்ம அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரை வந்து உயர்த்த முடியும்.
ம்.
அப்படி உயர்த்துறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது அந்த ஒரு தையல் மிஷின் தான்.
ம்.
எத்தனையோ பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களெல்லாம் போய் பாருங்களேன், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பெண்மணியுமே ஒரு தையல் மிஷின் வச்சு தைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஜாப் ஆர்டர் எடுத்து பண்ணுவாங்க, வீட்டில் தான் வச்சு தைப்பாங்க.
ம்.
தவறே இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு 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 ஜாப் ஒர்க் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பனியன் தைச்சு கொடுத்தா ஒரு பீஸுக்கு 15 ரூபா கொடுப்பாங்க, 20 ரூபா கொடுக்குறாங்க. அவங்க ஒரு 100 பீஸ் தைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 1500 ரூபா, 2000 ரூபா வருமானம் வரும்.
ம்.
அப்போது நீங்கள் இதை வந்து எப்படி கெடுதல் அப்படின்னு சொல்லி நினைக்க முடியும்?
கண்டிப்பா இல்லை.
இதெல்லாம் ஒரு ஒரு அடிப்படையாக அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டு அடிப்படை வாஸ்துவுக்கும் இந்த தையல் மிஷினுக்கும் ஒரு பர்சன்ட் கூட சம்மந்தம் இல்லைங்க.
ம்.
அதுதான் சொல்கிறேன், இந்த கேது ராகு சனின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் ஏமாத்துறது, அதை வச்சு பணம் பார்க்கறது, இதை யார் செய்வாங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இதுலயுமே சொல்லதான் சார் செய்றாங்க. இப்ப தையல் மிஷின் வந்து வீட்ல வைக்கக்கூடாது.
ஆமாம். ம்.
சரி, அப்ப வீட்ல வைக்கணும், எனக்கு தொழில் பார்க்கணும் அப்படின்னா, நீங்க வீட்ல தையல் மிஷினை இந்த பக்கம் வைங்க.
ம். ம்.
வாஸ்து ரீதியா நீங்க தையல் மிஷின் இந்த பக்கம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க வேற இடத்துல வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க சார்.
ம். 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 இல்லை, இப்போது தையல் மிஷின் அப்படிங்கிறது பொதுவாக நூல் அப்படிங்கிறது வாயுவோட தொடர்புடையது. நீங்கள் தையல் மிஷினில் நூல் தான் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க. இன்னொன்று ஓடக்கூடியது, அது சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியது. வாயு காற்று அப்படிங்கிறது எப்போவுமே சுழன்று கொண்டு இருக்கிறது. காற்று வந்து ஒரு இடத்துல கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் தையல் மிஷின் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் நினச்சிங்கன்னா தாராளமாக வச்சுக்கோங்க. தையல் மிஷினால் எந்த காலத்துலையும் கெடுதல் ஏற்படாது. அதை நினச்சி பயப்படவே வேண்டாம். எந்த ஒரு வீட்லேயுமே தையல் மிஷின் இருந்து அந்த வீடு பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது, நான் பார்த்த அளவுக்குல. ஏன்னா நான் முழுக்க முழுக்க திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் அதிகமாக பயணப்பட்டு பார்த்துருக்குறேன். நிறையா டெக்ஸ்டைல்ஸ் மில்லுகள், நிறையா இடத்துல வந்து இந்த தையல் மிஷின் இருக்கிற இடமெல்லாம் எல்லா பக்கம் போயிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். அங்கே வந்து வேலை செய்கிறதே அதிகளவு பெண்கள் தான் வேலை பார்க்குறாங்க. அவங்க அங்கே வேலையும் பார்க்குறாங்க, வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மிஷின் வச்சுருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இங்கே எங்கேயுமே பாதிப்புகள் அப்படிங்கிறதே இல்லை. அந்த வீட்டில் மகாராணியாக அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான குறைகளுமே இல்லை. அதை வச்சு தான் குடும்பத்தையும் நல்லபடியாக ரன் பண்ணுறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ நீங்கள் ஒரு தையல் மிஷின் வைக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டினுடைய வடமேற்கு பகுதியில் வச்சுக்கோங்க. வேறு பகுதியில் வைக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா ஈசானி பகுதி அப்படிங்கிறது வரவுக்கானது. அந்த இடத்துல நீங்கள் வைக்க வேண்டாம், வெயிட்டு வைக்க வேண்டாம். சப்போஸ் அங்கே வச்சீங்கனாலும் அந்த மிஷினை நம்ம பயன்படுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். ஸோ வாயு மூலை அப்படிங்கிறது ஒரு ஒரு காற்றோட்டமான இடம், இல்லை வாயு பகுதிங்கிறது வாயு வேகம், மனோவேகம்னு சொல்கிறோம்.
ம்.
காற்று அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணாத இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய வேலை அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால் <clears throat> வாயு பகுதியில் வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சப்போஸ் வாயு மூலையில் வைக்கிறதுக்கு எனக்கான வாய்ப்புகள் இல்லை, வேறு எந்த பகுதியில் வைக்கலாம் அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் பயன்படுத்துங்க. தென்கிழக்கு தெற்கு பகுதியில் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு சூப்பரான பலனை கொடுக்கும். மற்றபடிக்கு வந்து நீங்கள் தையல் மிஷினை நினச்சி பயப்படவே வேண்டாம். தையல் மிஷின் வந்து ஒரு அற்புதமான ஒரு கருவி. அதை வந்து வீட்டில் எல்லாருமே வாங்கி வைங்க. அது நல்ல பலனை தான் கொடுக்கும். ஒரு பெண்மையை நாட்டுக்கு பெண் அப்படிங்கிறவங்கள வந்து ஒரு நாட்டுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வீட்டுக்கும் முக்கியங்கிறத மீண்டும் பதிவிடுறேன். ஒரு வீட்டினுடைய பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் தீர்மானிக்கிறது பெண். அந்த பெண்ணால் வந்து அந்த வீடு உயரும். அந்த வீடு வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் அந்த பெண் அப்படிங்கிறவங்க முன்னேற்றம் அடையணும்.
ம்.
இன்றைக்கி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு கூட நான் சொல்கிறேன். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்கெட்டு தைச்சா 8000 10,000 வாங்குறாங்க.
ஆமாம் சார்.
இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கெலாம் திருமணத்துக்கோ அல்லது வப்பு புனித நீராட்டு விழா, இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு தைச்சாங்கன்னா ஒரு 8,000 10,000 வாங்குறாங்க.
ஆமாம்.
ஒரு ஆண் ஒரு மாதத்து வேலைக்கே போனாங்கன்னா, சாதாரணமாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க போனாங்கன்னா ஒரு மாதத்தோட சம்பளமே 20,000 30,000 தான் ஒரு மாதத்துக்கு. அப்போது இந்த டெய்லரிங் தையல் மிஷின் தவறுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
கண்டிப்பா இல்லை சார்.
தையல் மிஷினால் எந்த பாதிப்பையும் வராதுங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு சதவீதம். அதெல்லாம் அந்த காலம். நம்ம சொன்னதெல்லாம் வந்து பழைய காலத்தில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய காலகட்டங்களுக்கு நீங்கள் தையல் மிஷின் இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, சின்ன டேமேஜ் ஆச்சுன்னா அந்த டேமேஜ் தைக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ஆள் கிடையாது, நம்ம தான் பார்க்கணும்.
நீங்கள் கொண்டு போய் கொடுத்து பாருங்கள், சென்னையே எங்கே வேணாலும் கொண்டு போங்களே, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் கொடுத்து பாருங்கள், இந்த பழைய துணிகளை தைக்கிறதுக்கு ஆள் இல்லை. முதல்ல எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வச்சு தள்ளிக்கிட்டு வருவாங்க, கையில் தூக்கிட்டு வருவாங்க. ஊருக்கு ஒரு டெய்லர் இருப்பார், கொண்டு போய் கொடுத்தா தைச்சி கொடுப்பாரு. இன்றைக்கி பழைய துணி தைக்கிறதுக்கு ஆள் இல்லை, நல்லா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆயிடுச்சு. வசதி படுத்தவர்களுக்கு அது ஓகே, ஏழ்மையானவர்கள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
அவங்க இருக்கிறத தானே தைச்சி போட முடியும். அப்போ அது யார்கிட்ட கொண்டு போய் தைப்பாங்க? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இன்றைக்கி ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாங்கன்னா, ஒரு பட்டு சேரீ எடுக்கிறாங்க, ஒரு துணி எடுக்கிறாங்கன்னா இன்றைக்கி குறைஞ்சது 5000 ரூபாய்க்கு மேலே போயிடுறாங்க ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க.
ம்.
அப்போ இந்த 5000 ரூபாய் சேரீயை கொண்டு போய் நீங்கள் தூக்கி போட முடியுமா? ஒரு சின்னதாக டேமேஜ் ஆச்சுன்னு தூக்கி போட முடியுமா? தையல் மிஷின் வந்து அழகாங்கன்னு ஒரு பூ வச்சு டிசைன் பண்ணி அழகாக தைச்சு அது ஒரு மாடல் பண்ணி போட்டுக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த தையல் மிஷின் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லுங்க. ஒவ்வொரு வீட்டிலும் தையல் மிஷின் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்மணி வாழ்க்கையில் உயரணும், ஒவ்வொரு பெண்மணியுமே வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும். அப்போ தான் நம்ம நாடு முன்னேற்றம் அடையும்.
கண்டிப்பா. இப்போ தையல் மிஷின் அப்படின்னு பார்க்கும்பொழுது வீட்டிற்கு அப்படின்றத தாண்டி பிஸ்னஸாக நிறைய பேர் இறங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையிலேயே நம்ம டி நகர் சைடு போனோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து தச்சு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வச்சுருக்காங்க. இப்போ அப்படி வைக்கும்பொழுது தையல் மிஷினில் இந்த அமைப்பில் தான் வைக்கணும், இப்படி தான் இருக்கணும், இத்தனை பேர் தான் வேலை பார்க்கணும், இத்தனை தையல் மிஷின் தான் இருக்கணும் அப்படின்ற கணக்கு எதுவும் இருக்கா சார்?
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இப்போது நீங்கள் வசதி இருக்குது, ஒரு கடை பிடிச்சி இன்றைக்கி ஒரு டெய்லரிங் மிஷின் போட்டு தையல் கடை ஆரம்பிச்சிடலாம். வசதியே இல்லை, ஒரு ஏழ்மையான பெண்ணு, அரசு உதவி வந்து தையல் மிஷின் நிறையா கொடுக்குறாங்க, அரசாங்கமே கொடுக்குறாங்க. அதை வாங்கி தான் அவங்க வந்து தைச்சு பொழப்பை ஓட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அவங்கள எப்படி போய் நீங்கள் கடை பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கடை போய் வாடகை பிடிச்சிங்கன்னா 50,000 ரூபா அட்வான்ஸு, 5,000 ரூபா வாடகை.
ம். ம்.
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் நான். அது கம்மியாக கடை இல்லை. ஒரு சந்து கடை போய் நீங்கள் டி நகரில் பிடிச்சிங்கன்னா கூட இன்றைக்கி 10,000 ரூபா வாடகை கேட்குறாங்க.
கண்டிப்பாக.
ஒரு கிராமத்தில் போய் ஒரு வாடகைக்கு ஒரு டெய்லர் கடை வைக்கணும் அப்படின்னு ஒரு பெண்மணி வாடகைக்கு பிடிச்சாங்கன்னா 3,000 ரூபா வாடகை,
ம்.
20,000 ரூபா அட்வான்ஸ் கேட்குறான், 30,000 ரூபா அட்வான்ஸ் கேட்குறாங்க. 30,000 ரூபா அட்வான்ஸ் போட்டு 3,000 ரூபா வாடகை கொடுத்து ஒரு பெண்மணினால் வந்து எடுத்தோடனே கடை வச்சோடனே அவங்களுக்கு வந்து குமியுமா துணி கடை? துணிகள் வந்து ஒரு பெண் இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கொண்டு போய் ஒரு புது கடை வச்சோன்னே நம்பி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக இல்லை சார்.
யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க வச்சு 6 மாதமும் ஒரு வருஷம் ஆகி இவங்ககிட்ட துணி தைச்சிட்டு போய் அவங்க 4 பேர்கிட்ட சொல்லி இந்த அக்கா நல்லா தைக்கிறாங்க இங்கே கொடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அங்கே துணியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்படியே கொண்டு போய் கொடுத்தாங்களா அந்த ஃபிட்டிங் சரியில்லை, இந்த ஃபிட்டிங் சரியில்லை, இங்கே மாடல் சரியில்லை, அது மாடல் சரியில்லைன்னு அப்பவும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலைகள் காலங்கள் இருக்குது. அப்போ அந்த கடைக்கு வந்து வாடகை எப்படி கொடுக்கறது? இந்த அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முதலீடுக்கு பணத்துக்கு ஒரு சாதாரண சாமானிய பெண்மணி வந்து எப்படி பண்ண முடியும்? அப்போ அவங்க வீட்டில் வச்சு தான் பண்ண முடியும். வீட்டுக்கு ஒரு வாடகை கொடுக்குறோம். சொந்த வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை. வாடகை வீடாக இருந்தால் வீட்டுக்கு ஒரு வாடகை கொடுப்போம்.
கண்டிப்பா.
இன்றைக்கி வாடகைன்னு பிடிச்சிங்கன்னா மினிமம் 5000 ரூபாய் ஒரு வாடகை வீடுக்கு வருது. அப்போ இவங்களுக்கு அதில் ஒரு 2000 வந்தாங்கன்னா வீட்டு வாடகைக்கு யூஸ் ஆகும்.
ம்.
கணவனை கை எதிர்பார்த்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும்னா கணவனையவே அவங்களேவே கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி எப்போ வாங்கிட்டு வான்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன இப்போ உணவுப் பொருட்கள் வாங்கணும்னா கூட அழகாக இவங்களுடைய வருமானத்தை வச்சு வாங்கி குடும்பத்தை நடத்துவாங்க. இப்போ குடும்பத்தில் கணவனுக்கு மிகப்பெரிய அளவு உதவியாக இருக்கிறாங்க. குடும்பத்து முன்னேற்றத்திற்கும் இவங்க வந்து உதவியாக இருக்காங்க. அப்போ வீட்டில் வச்சு தையல் மிஷின் தைக்கிறதுல என்ன குறை இருக்குது? என்ன தவறு இருக்குது?
ம்.
எந்த தவறுமே இல்லைங்க. நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். யாருமே, நான் திருவருள் டிவி மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, யாருமே தையல் மிஷின் வச்சுருந்தா நமக்கு தோஷம் வரும், குறை வரும், பிரச்சனைகள் வரும்னு கவலைப்படவே வேண்டாம். 1% கூட பாதிப்புகள் ஏற்படாது. தாராளமாக நீங்கள் வச்சு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். தையல் மிஷினை வச்சு இப்போ தையல் மிஷின்லேயே வந்து வச்சுக்கலாம் அப்படின்றது ஒரு விஷயம் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் போய் வச்சுக்காம இருக்கக்கூடாது, வாஸ்து ரீதியாக அந்த பிரச்சனை இல்லை அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கீங்க. இன்னமுமே வந்து அந்த தையல் மிஷின் வச்சுருக்கவங்க நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, தையல் மிஷின் வச்சுருக்கும் போது அதுக்கு மேலே நிறைய பொருட்களை வைக்கக்கூடாது, அதிகமாக வச்சோம் அப்படின்னா நமக்கு கடன் பிரச்சனை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானே வந்து ஒரு 2 பேர் 3 பேர் பார்த்துருக்கேன். தையல் மிஷின் வாங்கிடுவாங்க, அது ஒரு ஓரமாக இருக்கும், அதில் நிறைய பொருட்கள் வைப்பாங்க. இவங்க வந்து பின்னாடி கடன் வாங்குறதுனால தையல் மிஷின் மேலே போய் இது வச்சதுனால அப்படின்னு சொல்லிட்டு பழி போடுவாங்க.
இல்லை, தையல் மிஷினுக்கும் கடனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்க? ஒரு அடிப்படையான கேள்விதான் இது. ஒரு சாமானியன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் ஒரு பெண்மணி, தையல் மிஷினுக்கும் கடனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? தையல் மிஷின் மேலே ஒரு பொருளை வச்சா கடன் வரும் அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கைங்க. தையல் மிஷின் ஒரு பொருளுங்க அது. நீங்கள் அது மேலே என்ன வேணாலும் வைங்க. நீங்கள் அதை வந்து தொழிலாக நினச்சி, தெய்வமாக நினச்சி, வருமானம் தரக்கூடிய நம்ம ஒரு மகாலட்சுமியை நினச்சி அதை தெய்வமாக கும்பிட்டு அதை வேலை செஞ்சிங்கன்னா வருமானத்தை கொடுக்கும். ஓரமாக வச்சுருந்தீங்கன்னா சும்மா அது பாட்டு கிடக்கும். இல்லை வேஸ்ட் ஆகுது பொருள்கள் எல்லாம் தூக்கி அது மேலே வைங்கன்னா வச்சா அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. இதுக்கும் கடனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
நிறைய பேர் அப்படிதான் சார் இப்போவும் சொல்றாங்க. இந்த காலகட்டத்திலையுமே இருக்காங்க, தையல் மிஷின் வச்சிருக்காங்க, அது மேல வந்து நிறைய பொருட்கள் தேவையில்லாத பொருட்களை தூக்கி வச்சுட்டு எனக்கு வந்து தையல் மிஷின்ல வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் தான் வச்சுட்டேன், அதனால தான் எனக்கு பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க.
ம் ம் அதெல்லாம் முழுக்க முழுக்க தவறு. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வந்து எப்படி எந்த இடத்துல வச்சுக்கணும், அது உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க, தேவையில்லைன்னா தூக்கி போட்டுருங்க. நான் சொல்கிறது ஒரே விஷயம். நீங்கள் தையல் மிஷின், ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் திருமணத்துக்கு முன்னாடி வந்து நிறைய ஆரி ஒர்க் கற்றுக்கணும், டெய்லரிங் கற்றுக்கணும்னு கற்றுக்குறாங்க. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை கன்டினியூ பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நேரம் பத்துறதில்லை.
ம்.
அதுக்கப்புறம் குழந்தைகள், குடும்பம், கணவனை கவனிக்கிறது, குடும்ப உறுப்பினர்களுக்கு சமையல் செய்கிறதுனே அவங்களுக்கு நேரம் போதாமை காரணனால டெய்லரிங் தைக்க முடியறதில்ல.
கண்டிப்பா.
ஸோ அந்த சூழ்நிலையில் அதை வச்சுக்க வேண்டாம். நீங்கள் எடுத்து யாரோ இல்லாதவங்களுக்கு, ஏழப்பட்டவங்க, யாரோ டெய்லரிங் தெரிஞ்சவங்க, முடியாதவங்களுக்கு கொடுத்துருங்க. யாரோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகட்டும். அது சும்மாவே ஒரு இடத்துலையே வச்சு அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
ம்.
அதனால் உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, யாருக்கும் அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது.
கண்டிப்பா.
நீங்கள் அடுத்தவங்க கொடுத்தீங்கன்னா அடுத்தவங்களாலும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா சார்.
மற்றபடிக்கு வந்து டைலரிங் மிஷின் இருக்கிறதுனால கடனை கொடுக்குது, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே இல்லைங்க. அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லைங்க.
தையல் மிஷினை பற்றி அவ்வளோ மூடநம்பிக்கைகள் இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து தையல் மிஷின் வச்சுக்கலாம், பெண்மணிகளுக்கு தையல் மிஷின் அப்படின்றது ஒரு அவசியமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கீங்க.
ம். ம். ம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.